வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது, நமக்கு தினம்தோறும் அல்லது வாழ்க்கையில் மிகுந்த துன்பங்களையும் கஷ்டங்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று நாம் பார்க்க வேண்டும். ஏன் நமக்கு அந்த துன்பங்கள் வருகின்றது? எதனால் நாம் ஒரு விஷயத்தை யோசித்து செயல்பட முடிவதில்லை என்கின்ற வகையில் நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு என்ன செய்தால் ஓரளவுக்கு சரியாகும் என்பதை பற்றி தான் நான் ஒரு குறளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். துன்பம் என்னும் தீவினை விலகிட இறைநாமம் நல் மருந்து. அதாவது துன்பம் என்னும் தீவினை விலகிட இறைநாமம் நல் மருந்து. ஒருவரது துன்பம் என்கின்ற தீய சக்திகள் விலகிட யாகம் வேள்வி இவைகளை விட தினந்தோறும் ஒரு பக்தனாக இறைவன் நாமம் சொல்லி வருதல் சிறந்த மருந்து, சிறந்த யாகத்திற்கு சமம். எல்லா மக்களும் யாகம் வேள்வி நடத்த இயலாது. ஆனால் எல்லா மக்களும் இறைவன் நாமம் மற்றும் தியானம் செய்து வாழலாம். அதனால் தீய சக்திகள் விலகிட இறை நாமமே சிறந்தது என்று சொல்கின்றோம். அதாவது இறை நாமம் என்று சொன்னால் ஏதாவது ஒரு தெய்வத்துடைய நாமம். சிலர் ராம நாமம் சொல்வார்கள், சிலர் இயேசுவை நாமம் சொல்கின்றார்கள், சிலர் முகமது நபிகள் ஞாபகம் அவர் ஞாபகம் இவரெல்லாம் சொல்லுகிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அந்த நாமத்தை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இந்த நாமங்களை சொல்வதனால் என்ன பயன் உள்ளது என்பதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த நாமத்திற்கும் நமக்கு என்ன சம்பந்தம் என்று. இந்த நாமம் இறைவனோடு அருளோடு கொண்டு வாழ்கிறது. இந்த இறையருள் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய இறையோடு கலக்கும். அது எப்படி என்று சொன்னால், நம் ஒவ்வொருவருக்கும் இறையருள் இறை சக்தி ஒன்று உள்ளது. அந்த சக்தி தான் நம்மை இயக்குகிறது. அந்த சக்தி நம்மை இயக்குகிறது என்று சொன்னால் அந்த ஒரு நபரினுடைய செயல்களால் தான் நடைபெறுகிறது. அப்பொழுது நமக்கு தீய சக்திகளும் இருக்கிறது, நல்ல சக்திகளும் இருக்கிறது. அந்த தீய சக்திகள் தான் நம்மை எல்லா துன்பங்களையும் ஆட்படுத்துவதற்குண்டான காரணங்கள். தீய சக்தி எப்படி வருகிறது? அது தானாக வரும். போகிற போக்கில் எப்படி வேண்டுமானாலும் இருக்கும். நன்மை தீமை என்று இருப்பதைப் போல தீய சக்திகளும் இருக்கும். இந்த தீய சக்திகள் ஏன் இதுபோல் செய்கிறது என்று சொன்னால் அதனுடைய வேலை அதுதான். அது அதை செய்யத்தான் செய்யும். அதிலிருந்து தப்பிப்பதற்குத்தான் இறைவன் வழிபாடு, இறைவனுடைய நாமம் எல்லாம். இல்லை என்றால் நாம் யாரும் இறைவனை வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை.
காரணம், இறைவன் தான் அனைத்திற்கும் காரணம். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? தினந்தோறும் நாம் சொல்ல வேண்டும். தினம் 1 மணி நேரமாவது மினிமம் நாம் சொல்ல வேண்டும். உட்கார்ந்து சொல்லிக்கொண்டு குடும்பத்தோடு உட்கார்ந்து சொல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பலம் உண்டு. அந்த பலன்கள் மூலமாக அனைவருக்கும் அந்த தீய சக்திகள் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாய்ப்புகள் தான் உங்களை துன்பத்திலிருந்து விலக்குமே ஒழிய மற்றபடி வேறு எதுவும் துன்பத்திலிருந்து அதிகம் விலக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம், இறையருள் உங்களுக்குள் உருவாக வேண்டும். உங்கள் மனோசக்திக்குள் அந்த இறையருள் உருவாக வேண்டும். அது உருவாகியால்தான் தீய சக்திகள் உங்களிருந்து விலகும் போது நல்ல அறிவு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த அறிவு ஆற்றலும் கிடைக்கப்பெற்ற பிறகுதான் நீங்கள் துன்பத்திலிருந்து விடுபட முடியும். இல்லை என்றால் துன்பத்திலிருந்து தான் அந்த கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற சூழ்நிலை நமக்குள் உருவாகும். நன்றி, வணக்கம்.